அதே போல் இடிபி எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் கொண்டு போயிட்டு கூல் பண்ணுவாங்க. வந்து நாங்கள் கடலில் இரநூத்தம்பது மீட்டர் தள்ளி கொண்டு அதை டிஸ்பர்ஸ் பண்ணிடுவாங்க. அது கரைஞ்சிரும், அந்த டெம்பரேச்சர் இன்னும் குறைஞ்சிருங்க. அதே போல் இடிபி, எஸ்டிபி இது எல்லாமே கொடுத்துட்றாங்க. இந்த ஆஷ் இருக்கு, அது வந்து எல்லாமே சிமெண்ட் இதுக்கு போயிடுது ஃப்ளை ஆஷாக. ஆனால் ஏதாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுனா தான் உங்களுக்கு வந்து மின்சாரத்தை தடை இல்லாமல் கொடுக்க முடியும் மக்களுக்கு. எல்லா வழிமுறைகளையும் இப்போ கொடுத்துருக்காங்க, எப்படி அதை டிஸ்போஸ் பண்ணணும், என்ன பண்ணணும்.
இன்றைக்கு அறுநூத்தி அறுபது மெகாவாட் உள்ள இந்த தொழிற்சாலை இங்கே வருவதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் இங்கே இருந்து கொண்டிருப்பதை கண்கூடாக பார்க்கிறோம். ஆக மக்கள் சொல்வதிலேயும் நியாயம் இருக்கிறது. அரசு தரப்பிலே ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வருவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. ஒரு ஐயாயிரம் கோடி ப்ராஜெக்ட் இங்கே வருகிறது என்று சொன்னால் அது அந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் நான் இங்கே வந்து பார்க்குறப்போ ஆனால் நம்முடைய ஈபியினுடைய அதிகாரிகள் வந்திருப்பாங்க, ஈபியினுடைய சேர்மன், எம்ஜி, எம்டி மாதிரி அதிகாரி வந்திருப்பாங்கன்னு நினச்சேன். அவங்க இல்லை, வெறும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அதிகாரி. ஆனால் இவங்க அதை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் பண்ணி தரணும்னு சொன்னால் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மட்டுமே தான் இதில் முன்னுரிமை எடுத்து பண்ணித்தர முடியும்.
ஃபோட்டோ எடுக்கும்போது உள்ளே வந்துடுங்க, இங்க வாங்க.
மக்களுக்கு உண்டான இங்கே கேட்டவங்கெல்லாம் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், வேலை வாய்ப்பு வேணும், அதான் உண்மை.
அண்ணே ஃபோட்டோவே எடுக்கலண்ணா. எடுக்கிறதா இருந்தால் உள்ள உள்ளே போங்க.
நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தப்போ ஒரே ஒரு நார்த் மெட்ராஸில் ஒரே ஒரு ப்ராஜெக்ட் தான், ஒரே நிறுவனம் தான் வந்தது, ஸ்டேஜ் ஒன்று.
கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்க.
அதில் ஐநூற்றி ஐம்பது பேருக்கு நிரந்தர வேலை வாய்ப்பும், அதுக்கு மேற்கொண்டு சொசைட்டியில் கான்ட்ராக்ட்லேருந்து பல்வேறு நபர்கள் இபியில் வேலைக்கு சேர்ந்தாங்க. அவ்வளோ பேர் வேலைக்கு போனாங்க. அன்னைக்கு பண்ணுறதுக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தப்போ நம்முடைய அமைச்சர் அன்னைக்கு கண்ணப்பன் மின்சாரத்துறை அமைச்சர் நம்முடைய இதே எண்ணூர் அனல் நிலையத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தப்போ காட்டுக்குப்பமும் சிவன்படை வீதியும் அன்றைக்கி வந்து மனு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க கொடுக்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுக்கிறதால எங்களுக்கு தொழில் பாதிப்பு இருக்குது, வேலை வாய்ப்பு தரணும்னு அன்னைக்கு கொடுத்தாங்க. கொடுத்தப்போ அமைச்சர் மேலே மேடையில் வாங்கி பார்த்துட்டு என்ன குப்பன் என்ன சொல்கிறாங்க, உண்மைண்ணே பாதிப்பு இருக்குது, அவங்க தண்ணீர் எடுத்துறதால அவங்க தொழில் பாதிப்பு இருக்குது, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே அவர் நேராக சேர்மன் இருந்தார், சேர்மன்கிட்ட கேட்டார். அங்கே உள்ள அதிகாரிகள்லாம் பேசினார். பேசின அதிகாரிகள் அத்தனை பேர் என்ன சொன்னாங்கன்னா, கான்ட்ராக்ட் வேலையை தான் பார்க்குறான், நிரந்தர வேலையை தர முடியாது அப்படின்னாங்க. என்ன குப்பன் அப்படின்னாரு. அவன் தொழிலே இல்லை, சாவு கொலை இருக்கிறான், அவனுக்கு கான்ட்ராக்ட் வேலை கொடுத்தா எப்படி சரியாக வராது, நம்ம பேசுவோம் அப்படி இங்கே விட்டுட்டு அவர் இதுக்கு போனோம், டிராவலர்ஸ் பங்களா ஐபிக்கு. ஐபியில் போய் பேசி நாங்கள் ஒரு ரூமில் இருந்தால் அவங்க ஒரு ரூமில் தான் கூப்பிட்டு பேசினார். மறுபடியும் கூப்பிடுங்கன்னு பேசினார். அதிகாரிகள் முடியவே முடியாதுன்னு சொல்லி போயிட்டார். அதற்கு பிறகு நான் அமைச்சரை சந்தித்து, முதலமைச்சர் அந்த அம்மா அவர்களை சந்தித்து நான் மனு கொடுத்து, அதுக்கப்புறம் நிரந்தர வேலை வாய்ப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்றைக்கு வரப்பிரசாத் ராவ் அவர் உண்மையிலே அருமையான மனுஷன். ஏழை எளிய மக்களுக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் அவருடைய பங்கும் முக்கிய பங்காக இருந்தது. அன்றைக்கு ஆய்வு செய்து எல்லா எண்ணூரில் உள்ள எல்லா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய எல்லாம் கணக்கு எடுத்து அவர் சொன்னார். நான் கேட்கும்போது ஒரு ஆயிரத்தி எட்நூறு குடும்பம் வருதா, எப்படி கொடுக்க முடியும்னாரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க தான் முதல் கட்டத்தில் முந்நூறு பேர் கொடுத்தாங்க, அடுத்து நூறு, அடுத்து ஐம்பது, அடுத்து அடுத்து ஐம்பது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ப்ராஜெக்ட் இங்கே வேணுமா வேணாமான்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி இதை நிறுத்தணுன்றதை விட இந்த ப்ராஜெக்ட் மூலம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணூர் பகுதியில் உள்ள மக்கள் முப்பத்தி மூணு கிராமம் இருக்குது, அது இல்லாமல் எர்ணாவூர் இருக்குது, அன்னை சிவகாமகர் இருக்குது, காசியோக்குப்பம் இருக்குது. இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களையும் ஒருங்கிணைச்சு எல்லோருக்கும் என்ன தேவையோ அதை செய்வதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் இந்த அரசாங்கத்தை, முதலமைச்சரை, மாவட்ட ஆட்சித்தலைவரை, மின்சாரத்துறை அமைச்சரை அனைவரையும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த கருத்து கேட்பு கூட்டம் இங்கே நடக்கக்கூடிய அனல் மின் நிலையம் அறுபத்த அறுநூத்தி அறுபது மெகாவாட் அனல் மின் நிலையம் எண்ணூரில் அமைப்பதற்கு கருத்து கேட்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
நம்முடைய தலை காக்கும் தமிழர்களுடைய இதயங்களெல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களின் கடவுளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா கலைஞர் அவர்களால் இந்த நிறுவனத்தை முழுமையாக நிறுவப்பட்டது.
எங்களுடைய கருத்து என்னன்னா, திருவொற்றியூர் தொகுதி மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கணும்.
அப்படி நிறுவப்பட்டு ஒரு சில ஆட்சி காலத்தில்
ஏழை எளிய மக்கள், அதுவும் மீனவ மக்கள், சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். நான் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்து வாங்கி கொடுத்துருக்குறேன்.
பேரறிஞர் அவர்கள் காலத்தில் விடப்பட்டது. மீண்டும்
அதன் அடிப்படையில் அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரணும்.
கலைஞரின் கருவூலமாக, திராவிடரின் கருவூலமாக, ஐயா கலைஞருடைய கருவூலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய வரலாற்று மன்னன் தளபதி அவர்களால் மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் மூலமாக இதை இந்த கம்பெனியுடைய நிறுவனமாக
படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் எல்லாருக்குமே வேலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை கொடுக்கணுன்னு தான் எங்களுடைய கோரிக்கை. இந்த அரசாங்கம் முதலமைச்சர் நினச்சா இதை பண்ணி தரலாம், இந்த அரசு நினச்சா பண்ணி தரலாம். அதிகாரிகள் வேலையே இல்லை, கான்ட்ராக்ட் வேலை தான் தருவோன்னு முதல்ல சொல்கிறதுக்கு இந்த கருத்து கேட்டு கூட தேவையில்லையே,
அனுமதி பெறப்பட்டது.
சொல்ல தெரியுதா?
அப்படி பெறப்பட்டதன் மூலமாக இந்த பகுதியில் வாழுகின்ற
அதனால் இப்போ வந்து இதை வந்து கட்டாயப்படுத்தி இதை திறப்போன்னு சொல்கிறதோ, கட்டாயப்படுத்தி இதை தொடங்குன்னு சொல்கிறதோ அது தேவையற்றது.
தம்பியா போன்றவர்கள் நம்முடைய எண்ணூறு பகுதியில் இருக்கின்ற மீனவ பெருமக்கள் எல்லாம் சொன்னார்கள், இதில் வந்து ஒரு சில
என்ன தலைவரோட முன்னேற்ற கலெக்டர் கிட்ட மனு எதனா கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, மனு கொடுக்கல.
மாசுகள் இருக்கின்றது, பாளைய
ஆனால் கலெக்டர்கிட்ட இந்த கோரிக்கை வச்சுருக்கோம். நான் எம்எல்ஏ இருக்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் என் கூட இருந்து ஒத்துழைச்சி இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்று தந்தோம்.
மீனவ சமுதாயத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கின்றார்கள் என்றாலும் கூட
அன்னைக்கு படித்தவங்க மட்டும் இல்லை, படிக்காதவங்களுக்கும் வேலை வாய்ப்பு பண்ணி கொடுத்தோம்.
காவல்துறை பெண்கள் இருப்பது எங்கள் குலம், தங்களாருக்கு ஏது குலம், தமிழை தமிழ் முந்து வாழ்வோம், உன்போல் நிலம் வாழ்வார்
கை நாட்டுக்காரனுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா பாதிப்பு இருக்கிறதால. அதில் இந்த பகுதியில் உள்ள இந்த இந்த நம்ம ஆற்றுல இருந்து தண்ணி எடுக்கிறது, கடல்லேருந்து தண்ணி எடுக்கிறது, இதில் மாசுபடுறது, இதில் பாதிக்கப்படுற மக்கள், இந்த சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் கணக்கெடுத்து அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு தரணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
நக்கீரன் நக்கீரா என்னை நன்றாக பார், நீ புலவராயிருந்தாலும் எவராயிருந்தாலும் சுத்தம் சுத்தமே என்று
நிரந்தர வேலை வாய்ப்பு தரணும். இல்லை சும்மா கான்ட்ராக்ட் வேலை தரேன்னு சொல்கிறத ஏமாற்றக்கூடாது. நிரந்தர வேலை வாய்ப்பு தரணும்.
சீமானுடைய கருத்தும் இதே தான் கருத்தா இருக்கு.
ஆ
சீமான் கருத்தும் அவருடைய கருத்தும் இதே கருத்தாக தான் இருக்கு. நீங்க எப்படி எதிர்பார்க்க?
இல்லை, அவர் அவருடைய கட்சி சார்பில் அவர் கருத்து சொல்கிறாரு. நாங்கள் ஆண்ட கட்சி, நாங்கள் நாளைக்கு ஆளக்கூடிய கட்சி. ஆக மொத்தம் நாங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த மக்களுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான பணியை இந்த அரசாங்கம் நினச்சா பண்ணி தரலாம், பண்ணணும். அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மெத்த பணி உண்படி கேட்டுக்கிறேன். மின்சாரத்துறை அமைச்சரை கேட்டுக்கிறேன். இந்த அரசு அதிகாரியும் நான் கேட்டுக்கிறேன். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக பண்ணி தரணும். உங்களுக்கு மின்சாரம் வேணும்னு சொன்னால், மின்சாரம் வேணும்னா இந்த மின்சாரம் வரணும் அப்படின்னு வரும்போது அந்த மக்களுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான பணி செஞ்சு விட்டு மாற்றி ஏற்பாடு பண்ணிட்டு பண்ணிக்கலாம்.